எங்களது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் மனித உரிமை தலைவர் மகாத்மா சீனிவாசன் அறிவுறுத்தலின்படி நேற்றைய தினம் முகநூலிலே புத்தர் போதனைகள் என்ற முகநூல் பதிவில் திரு வே. சுந்தரமூர்த்தி என்பவர் எங்களது அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக ரொம்ப ஒரு தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் பதிவு போட்டிருக்காரு. அதை கண்டிக்கிற விதமாக சட்ட நடவடிக்கை எடுக்கும் விதமாக நாங்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். ஆகவே இது போன்ற சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் முகநூல் ஃபேஸ்புக்குன்னு ஒரு இந்த மாதிரி தவறாக இது பண்ணுறதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தவறுனா என்னன்னு?
அதாவது முகலாய வம்சத்தின் மிச்சம், வாடகையின் வம்சத்தின் எச்சம் இவன் அப்படின்னு என்று ஒருமையிலும் அப்படி தரக்குறைவா போய் பேசியிருக்காரு. அது எந்த இருக்காருன்னு தெரியலிங்க. அட்மின் வந்து வே. சுந்தரமூர்த்தி. கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறதா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.